செருப்பு தைக்கிறவங்க கிட்ட நாம காட்டுற வீரம் கோழையை விட கேவலமானது. தெருவில் கீரை விற்கிற பாட்டிக்கிட்ட 2 ரூபாய் பேரம் பேசி ஜெயிச்சுட்டு 2000 ரூபாயை கோயில் உண்டியில் போடுறதால எந்த வரமும் கிடைச்சிட போகிறது இல்லை. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. சுமார் 8 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு முறை பேங்க்ல லோன் கட்ட போயிருந்தப்ப நடந்த நிகழ்வு தான் இது. ஒருத்தர் 70-75 வயசு இருக்கும். பார்த்தா விவசாய கூலி வேலை செய்கிற ஒரு மாதிரி இருந்தார். கையெல்லாம் காய்ச்சி போயிருந்தது. அவர் பாஸ்புக் என்ட்ரி போடுறதுக்காக அரை மணி நேரமாக வரிசையில் நின்றுட்டு இருந்தார். நான் அவர் பின்னாடி தான் நின்றுட்டு இருந்தேன். அவரோட வாய்ப்பு வரும்பொழுது அவர் என்ட்ரி போடுறவர்கிட்ட, ஐயா இந்த புக்கில் எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க ஐயா, அப்படியே எழுதி கொடுங்க ஐயான்னு சொல்ல, பேங்க் ஆஃபீஸர் வந்து 350 ரூபாய் இருக்கு, இதுக்கு ஒரு என்ட்ரி வேறையா, போய் வெளியில் ஏடிஎம்ல போட்டுக்கோன்னு கேவலப்படுத்தி அனுப்பினார். அந்த ஐயா ஏடிஎம் எதுன்னு தெரியாமல் அரை மணி நேரமாக அலைஞ்சிட்டு இருந்தார். மறுபடியும் வரிசையில் வந்து நிற்கிறாரு. அந்த எம்ப்ளாயோ, யோ மறுபடியும் என்னையா நீ வரிசையில் நிற்கிற, போயா அந்த பக்கம்னு திட்டினாரு. அவர் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தப்போ செக்யூரிட்டி வாங்க ஐயான்னு நான் போட்டு தரேன் கூட்டிகிட்டு போனார். கஷ்டப்படுறவனுக்கு தான் அடுத்தவனோட கஷ்டம் புரியுது இல்லை. அப்போவே இன்னொருத்தர் வேக வேகமாக மேனேஜர்கிட்ட ஓடி வந்து, ஐயா ஏன் என் பேரை போர்டில் போட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு லெட்ரு வந்திருக்குன்னு கேட்டார். அதுக்கு மேனேஜரு, நீ 2 மாசமாக வட்டி கட்டலை அதான் போட்டுட்டோம்னு கூலாக பதில் சொன்னார். அந்த மனுஷன் எங்கேயோ போய் யார்கிட்டயோ காசு வாங்கி மொத்த கடன் 22,000 மொத்தமாக அடைச்சிட்டு, ஐயா இப்போ என் பேர் அலிங்கன்னு ஒரு சின்ன குழந்தை மாதிரி கேட்டது. அவங்க இவ்வளோ கஷ்டத்துலேயும் அவங்க தன்மானத்தையும் சுய மரியாதையையும் இழக்க தயாராக இல்லைன்னு காட்டுது. 22,000 ரூபாய் தறி லோனுக்கு மானியம் போக வட்டி அது இதுன்னு 28,000 ரூபாயை கண் கலங்கிக்கிட்டே கட்டுனது எனக்குள்ள இன்னமும் வலிக்குது. ட்ரைனேஜ் கிளீன் பண்ணுறவங்கள பார்த்தா முகம் சுளிக்கிறது, சர்வர்கிட்ட சவுண்டு விடுறது, ரோட்டோரம் காய்கறி விற்கிறவங்க கிட்ட கராராக பேசுறது, நமக்கு கீழே வேலை செய்கிறவங்கள ஒருமையில் பேசுறது, இந்த மாதிரி சீன் போடுறதையெல்லாம் விட்டுட்டு அவங்களுக்கு சரிசமமான மரியாதையை கொடுத்து பழகுவோம். இவங்க யாரும் மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை. படித்தவங்க படிப்புக்கு ஏற்ற வேலை செய்கிறாங்க, மித்தவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை செய்கிறாங்க. உழைப்பாளன் கேட்பது தகுந்த ஊதியமும் குறைந்தபட்ச மரியாதை மட்டுமே. உழைப்பாளனின் வியர்வை மணத்திற்கு இணையான நறுமண பொருள் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கிற மரியாதைக்கு காரணம் பயம்.
உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை தான் உங்களோட கேரக்டர். என்ன வேலைன்னு எல்லாம் பார்க்காம வேர்வை சிந்தி உழைக்கிறவங்க எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பழகுவோம். முடிஞ்ச அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம். நம்ம கிட்ட அதிகாரம் இருந்ததுன்னா அதை வச்சு இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணி அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம்னு யோசிப்போம். உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. இது போன்ற வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.